தனுசுராசினர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் நவம்பர் மாதம் பதினாறு பதினேழு தேதியில ஆரம்பிச்சு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எல்லாம் இருக்க போது கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முதல்ல ஒரு பிளான்டரி பிரச்சின சொல்ற ஒரு கிளாரிட்டி கொடுத்துறேன் ஏன்னா தனுசராசி கருவிகளுக்கு டேட்டா கொடுத்துருவோம் கையில இதெல்லாம் இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் பாத்துக்கப்பா அப்படின்னா ஓகே ப்ரொசீட் அப்படின்ட்டு போயிட்டு அதனால நான் ஒரு டேட்டாவை கொடுத்துறேன் இப்போதைக்கு ராசிநாதன் வந்து எட்டாம் இடத்துல இருந்தாரு ஐயோ எட்டுல இருக்காரே இருக்காருன்ற மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படியே திரும்ப என்ன பண்றாரு ஐயோ என் பிள்ளைங்க போவோம் நான் திரும்ப சொல்லி என்ன பண்ண போறாரு ஏழாம் இடத்திற்கு அதிச்சாரமா வந்த குரு அப்படியே திரும்ப வக்ரமாயி ஏழாம் இடத்தை நோக்கி நகரப் போகிறார் ஓகே நகர்ந்து என்ன பண்ணுவாரு உங்க வீட்ட அவரே பார்க்க போறாரு திரும்ப எகேன் சமசப்தம பார்வையாக தனுசு ராசிக்காரர்களை ராசிநாதன் பார்க்கிறார் ஆனா கொஞ்சம் வக்ரமாகி பார்க்கிறார் சரி ஓகே இது ஒண்ணு உலகத்துக்கே நல்லது தரேன்னு சொல்லக்கூடிய மிஸ்டர் செவ்வாய் சுக்கரன் இவங்க எல்லாம் அப்படியே வந்து உங்களுடைய கட்டத்தில் அமர்ந்து நாங்களும் வரோம் தனுசு ராசிக்கு நீங்க மட்டும் வளர்ச்சி வாங்கிட்டா எப்படி நாங்களும் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த பிளான்ட்டை வந்து உட்கார போதும் புதன் கொஞ்சம் அஹ் வக்ரகதியில் முன்னும் பின்னுமாக இரண்டு மூன்று ராசிகளுக்கு அப்படியே பெயர்ந்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது அஹ் சிஷல் காலபுருஷனுடைய பதினோராம் வீடான அதாவது உங்களுடைய நான்காம் வீடான இடத்தில் உங்களுடைய மூன்றாம் வீடான இடத்தில் ராகுவும் அமர்ந்து இந்த பக்கம் அப்படியே ஒன்பதில் கேதுவும் அமர்ந்து தன்னுடைய செய்கைகளை எப்படி முழுச பண்ணி செய்ய போறாங்க ஓகே இந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இந்த மாதம் தொடங்குகிறது சூரியன் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் சோ தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தை அள்ளி தரக்கூடிய மிஸ்டர் சூரியன் ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய மிஸ்டர் சூரியன் பனிரெண்டில் மறைதல் ரைட்டா தப்பா அப்படின்னா பாப்போம் வாங்க நம்ம தான் அனலைஸ் பண்ண போறோம்ல ஓனா பாப்போம் சூரியன் பனிரெண்டாம் இடத்துல மறையிறது ஒரு விதமான நெகட்டிவா கொடுத்தாலும் பதினோராம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருக்காரு அப்படின்றது ஒரு விதமான கொடுக்கும் ஓகே அப்ப நிறைய பேருக்கு தந்தையின் சொத்துக்கள் பத்தியான ஒரு பேச்சுவார்த்தை எழும் தந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு தந்தைக்கு கொஞ்சம் சுகஸ்தானத்துல பிரச்சனை வருதுன்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் வந்து அமரும் போது கொஞ்சம் தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் மருத்துவம் சார்ந்த சில செலவுகள் வந்து அதன் மூலமாக ஆஹ் ஒரு மாதிரி தூங்க முடியாத நிலைமைகளை எட்டி பார்க்க வைக்கும் ஓகே வியாபாரத்துல நம்ம போட்ட முயற்சி அஹ் கரெக்டான ஒரு விஷயம் ஆயிருக்கா இல்லையான்ற மாதிரி இல்லாம ஆஹ் பண்ணது ஒண்ணு நடக்கிறது ஒன்னாக நடந்து சில நேரங்களில் ஆஹ் சங்கடப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு கூட்டி கழிச்சு பார்த்தா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு ஐயாயிரம் ரூபாயா இருந்தா நடக்கிறது ஒரு ரெண்டாயிரம் ரூபாயா இருக்க போகுது வேலை பழு கொஞ்சம் அதிகரிக்க போகுது நிறைய பேருக்கு வந்து சொந்த காரர்களுடைய பண்ணக்கூடிய விஷயத்துல ஏதோ ஒரு சின்ன அன் விஷயங்கள் நடக்க போகுது நிறைய நம்பிக்கைகள் வைத்த இடத்தில் கொஞ்சம் அது சரிவர நடக்காத ஒரு தன்மை கிடைக்க போகுது ஏன்னா ஆல்ரெடி ராசிநாதன் கொஞ்சம் அக்ரமா இருக்கும் போது நம்மளுடைய மனசுலயே அந்த மாதிரியான தன்மை வரும் ஏன்னா உங்க மேல தப்பு இல்ல எல்லா தப்பும் ராகு மேலதான் அதனால நீங்க எல்லாம் ஏத்துக்கூடாது நல்லவங்க மூணாம் இடத்துல உட்காந்து ராகு முயற்சி எல்லாம் வச்சா இந்த மாதிரி மண்டபத்துல கல்யாணம்னு அவர் பண்ற டார்ச்சர்னாலதான் பெருசா பிளான் போட்டு அதுல அப்படியே லைட்டா மாட்டிக்கிற மாதிரியான சூழலை இந்த தடவை குரு உண்டாக்கி கொடுப்பதற்கான வாய்ப்பை அமைத்து கொடுக்கிறார் அதனால கொஞ்சம் பிளானிங்ல கவனமாக இருங்கள் திட்டமிடல் எப்பயுமே ரொம்ப பெருசா வேணாம் ஏன்னா வக்கர குரு வேற பாக்குறாரு அப்படின்ற போது ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் ஆயிருக்காரு இல்ல அவங்களோட சனி வக்ரம் ஆயிருக்காருனா ஒன்றும் பிரச்சனை இல்லை எஸ்கேப் ஆயிப்பீங்க ஒருவேளை அப்படி ஆகலை நார்மலா தான் இருக்குன்ற பட்சத்துல ஆஹ் எதிர்பார்த்த விஷயத்த விட கொஞ்சம் கம்மியா இருக்கும் போது அது எதை எதிர்பார்த்தவங்களோ அது உங்களுக்கு தகுந்தது தானே அது உங்களுடைய மனம் சார்ந்த விஷயம் நீங்க எதை எதிர்பார்க்குறீங்களோ அது தனசுராசி பிள்ளைங்க ஒரு மூணு சக்ரீட் வேணா ரெண்டுதான் கிடைக்க போதும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வேணா ஒரு தான் கிடைக்க போகுது அந்த மாதிரி நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த எதிர்பார்ப்பு அதோட ஒரு அரை மடங்கு கம்மியாகத்தான் வருவதற்கான வாய்ப்பை இந்த உருவாக்கி கொடுக்க போகுது யாருக்கு தனுசுராசினியர்களுக்கு ஓகே தூக்கத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணலாம் அப்பா கொஞ்சம் உடம்பு போறது அப்பாவுக்கு கொஞ்சம் கோல்டு ஃபீவரா இருக்கிறது தலைவலியா இருக்கிறது சைனஸா இருக்கிறது சளி பிடிச்சிருக்கிறது இந்த மாதிரி அப்பா சார்ந்து சில விஷயங்கள் இயங்க போகுது நான்காம் இடத்து அதிபதியான மிஸ்டர் சனி வக்ரமான நிலைமையெல்லாம் நிபர்த்தியில இருக்கும் போது எகெயின் கொஞ்சம் அம்மாவுடைய உடல்நிலையும் உங்களுடைய சுகஸ்தானத்திலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய சூழலாகத்தான் இருக்கிறது ஓகே நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய உடைமை வண்டி வாகனம் இந்த மாதிரி இடத்துல உங்களுடைய தசா புத்திகள் நல்லா இருக்கிற பட்சத்துல நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாசமா இருக்கு மார்கழி வரத்துக்குள்ள முடிச்சிடணும்ன்ற மாதிரி சில பேருக்கு வீடு மாறுதல் வண்டி மாறுதல் ஆஹ் இதெல்லாம் நடக்கும் அநேகமா சனியில யூஸ்டு பொருள் அப்படின்ற போது செகண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்ல ரொம்ப நாள முடிக்காம வச்சிட்டு இருந்து முடிக்கக்கூடிய விஷயங்கள் கட்டாம இருக்கிற வீட்டை கட்டுறது இழுத்து கட்டுறது அஹ் நாள் அப்படியே நின்று போன பொருட்கள்லாம் டக்கு டக்குன்னு முடியறது ஏதாவது வீடு பார்க்க போனா ரெண்டாவது வீடு போய் வாங்கலாமான்ற மாதிரி யோசிக்க வைக்கிறது சில இடத்தை வாங்குவது டாக்குமெண்ட்ல கொஞ்சம் அப்படி இழுத்துட்டு இருந்தாலும் டக்கு டக்குன்னு முடியறது வீடு சார்ந்து சில பராமரிப்பு செலவுகளை வைத்தல் வீட்டுக்கு சில சோபா வாங்கி போறது வீட்டுக்கு சில கட்டி வாங்குறது வீட்டுக்கு சில ஐட்டம் வாங்குறதுன்ற மாதிரி கொஞ்சம் சனிக்காரகத்துவம் இந்த கொஞ்சம் அதிகமாக இயங்குவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு ஏன்னா பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வருடக்கோள்கள் ஆஹ் வக்ரகதியில இருக்கும் போது கொஞ்சம் இம்பாக்ட் அது நிறைய பண்ணும் மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போகுன்ற அடிப்படையில சனி வக்ரநிவர்த்தி நிவர்த்தி ஆயிட்ட ஒன்னு பெருசா கவலைப்பட வேணாம் பட் ஸ்டில் இது ஒரு மாதிரியான உங்களுக்கு கொடுக்கும் சோ அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது ஓகே அதே சமயம் நிறைய தனுசராசிக்காரர்களுக்கு குருவுடைய குரு பார்வை இருக்கு அது மூன்றாம் இடத்திற்கும் இருக்கு ஐந்தாம் இடத்திற்கும் இருக்குன்ற போது நிறைய இறையொருள் மூலமாக உங்களுடைய கர்மா கிளன்ஸ் ஆக போகுது ஏன்னா காலபுஷனுடைய பனிரெண்டாம் இடம் மோட்சஸ்தானம் தான் அந்த இடத்துக்கு இது வரைக்கும் இருந்த குரு பார்வை மாறி பதினொன்னாம் இடமான அபிலாஷையை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாகியே அமானுஷங்களை இண்டிகேட் பண்ற இடமாகிய கும்ப வீட்டுக்கு பார்வைப்படுதல் அப்படின்றதே வந்துட்டு நிறைய நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் மூன்றாம் இடத்திற்கு வலுப்பெறக்கூடிய தன்மை பதினோராம் இடத்திற்கு வலுப்பெறக்கூடிய தன்மை ரொம்ப நல்லா இருக்கு சோ நல்ல முயற்சிகள் மூலமாக லாபம் வரும் தான் ஆனா எக்ஸ்பெக்ட் பண்ண லாபம் ஓரளவுக்கு கம்மியாக வரப்போகுது ஓகே நிறைய கம்யூனிகேஷன் வரும் நிறைய அலைச்சல் அதிகரிக்கும் கால் முட்டிலிருந்து கீழே பாதம் வரைக்கும் பெயின் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி இடுப்பு பகுதி கொஞ்சம் வழி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இந்த தடவை தனுசராசி நேர்களுக்கு எதிர்பார்க்கலாம் ஓகே நீங்க படிக்கிற தனுசுராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த தடவை சூப்பரா படிப்பீங்க படிப்புல எதுவும் பிரச்சனை இல்லை ஆனா அந்த பன்னிரெண்டாவதுல இருந்து காலேஜ் வரைக்கும் படிக்கக்கூடிய அளவில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஓகே அதுல மட்டும் ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நீங்க வந்து நிறைய மனனம் செய்ய வேண்டிய காலமாகத்தான் இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்கு ஒருவேளை குழந்தை இருக்கின்ற பட்சத்துல குழந்தையுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அம்மாவோட உடல்நிலையில் கவனமாக இருக்கணும் வீட்டுல விட்டு கொடுத்துக்கணும் நிறைய அலைச்சல்கள் நடக்கும் பெண் நாளைக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு ஒரு தடவை வாங்க ஒரு ஃப்ரம் ஹோம்ல வாங்க வாங்கன்னு சொல்லி ஏமாத்தனாங்களா இப்பதானா வாங்கன்ற மாதிரி டார்ச்சர் பண்ணலாம் ஆஹ் அதனால அந்த மாதிரியான இடங்கள்லாம் கொஞ்சம் வந்து வலுப்பெறக்கூடிய தன்மையாக இருக்கிறது ஓகே நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய இருந்தால் கண்டிப்பாக அலைச்சல் அதிகரிக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள்ல கொஞ்சம் கம்மியா நடக்க போகுது அஹ் எதிர்பார்ப்பு இல்லாமல் கொஞ்சம் டென்ஷன் ஆக போறீங்க ஆல்ரெடி திரும்ப செவ்வாயும் வந்து அந்த இடத்துல உட்காந்து போது கொஞ்சம் ஸ்பீடா ஒர்க் பண்ணணும் கோவம் பேச்சுல ஒரு வெறி பேச்சுல ஒரு ஸ்பீட்னஸ் ஒரு போட்டி மனப்பான்மை ஆஹ் ஒரு மாதிரி தண்ணீர் நிலைநிறுத்திக் கொள்ளணும் என்பதற்காக சில விடயங்கள் மேற்கொள்ளுதல் நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்றதுன்ற மாதிரி கொஞ்சம் செவ்வாயுடைய ஆளுமைக்குள் இந்த தடவை போறனால கவனம் தேவை என்னதான் நம்ம பெரிய ஆளா இருந்தாலும் வல்லவனுக்கு வல்லவன் வையத்துல உண்டு இல்லையா இதை கொஞ்சம் ஞாபக போது இந்த மாசம் தேவையில்லாம உங்களுடைய சுய நடத்தை மீதான விமர்சனத்தை நீங்கள் தவிர்க்க விடலாம் தவிர்த்து விடலாம் புரியுதுங்களா அறுபது வயது தாண்டிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மரபணு என்று சொல்லக்கூடிய சுகர் பிபி அதே மாதிரி ரத்தத்துல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலு ரத்த அதிகரிப்பு ரத்த கொதிப்பு அதிகரிப்பு செவ்வாயில இது இண்டிகேட் பண்ணுவாரு பிளஸ் அதனோட புருஷனுமே ஒரு மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வாய்ப்புகளுக்கு எல்லாம் அதிகமா இருக்கு சுகர்ல உடம்பு ரொம்ப பாத்துக்க வேண்டிய கட்டாயம் அதே மாதிரி கண் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம் கால் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய காலப்புருஷனுடைய பனிரெண்டாம் வீட்டில் சனி அப்படியே இருக்கிறதுனால கால் சம்பந்தப்பட்டு சுகஸ்தானங்கள் கொஞ்சம் வழியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அம்மாக்கு திடீர்னு ஊசி போறது ஐவி போறது ஏன்னா செவ்வாய் ரத்தம் பாக்காம விட மாட்டேன்ன்றால உங்களுக்கே திடீர்னு டிப் ஏ தருது ஐவி போட்டுக்கிறது மாதிரி இருக்கு எந்த தனுசு ராசிக்காரங்களால உங்களுக்கு ஒரு டிப்பு மட்டும் சொல்றேன் முடிஞ்ச ரத்த தானம் பண்ணிட்டு வந்திருக்கு இளம் வயதுல இருக்கக்கூடிய ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஏன் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய தனசுராசிக்காரர்கள் முடிஞ்ச ஒரு ரத்த தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய நிவர்த்தியாக கண்டிப்பாக இந்த மாதம் மலர காத்திருக்கிறது ஓகே தனசராசிக்காரர்களுக்கு இந்தவ எந்த தெய்வத்தின் வழிபாடு தேடினா ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலையும் மாற்றலையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபாடு செய்தல் அதே மாதிரி வெற்றிலை மாலை சாத்தி ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்யறதெல்லாம் தனுசராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தையும் நற்பலனையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக கட்டாயமாக மலர காத்திருக்கிறது ஓகே தனுசராசிக்காரங்க இந்த என்ன பார்ப்பீங்க நிறைய குரங்கு பார்ப்பீங்க பாத்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க நிறைய குரங்கு பார்ப்பீங்க நிறைய அனுமனுடைய பிளஸ்ஸிங்கை வாங்கிப்பீங்க இந்த தடவை அதை அப்படியே பயங்கரமா ஆக்டிவேட் ஆகும் எங்கேயாவது போற இடத்துல பாக்குறது இல்ல ஏதாவது ஒரு வீட்ல பாக்குறது இடத்துல